தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.
சனி கெடுத்தால் எவர் தடுப்பார்? உங்களுக்கு கட்டம் கட்டிட்டாருன்னா கட்டம் தான். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு எதெல்லாம் யோகம், எதெல்லாம் அவயோகம்? பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்காது. இது அவங்க வாங்கிட்டு வந்த வரம்னு வச்சுக்கோங்க, இல்லை எப்படி வேணா வச்சுக்கோங்க. முதல் திருமணம் பிரச்சனையாகி ரெண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. இது ரொம்ப வலிக்கிறதுக்கான வேதனையான ஒரு விஷயம். மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே குரு பலமற்றவர்கள். குரு பார்வை இல்லை என்றால் என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, இந்த கட்சி கொடிகள்லாம் நீங்க டிசைன் பண்ணி தர்றது, புரட்சிகரமான ட்ரெஸ் டிசைன் பண்றது. எட்டுக்குடிய சனி பிரச்சனை என்பதால் நீங்களும் இரும்பை தொடக்கூடாது. இரும்பு, மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், கிழங்கு வகைகள், பெட்ரோலியம், தண்ணீர், இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப சூப்பரான விஷயம் எது அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது? பூர்வ ஜென்ம புண்ணியங்களை பற்றி நம்ம பேசிட்டு வரோம். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் சிலப்பதிகாரத்தில் சொன்ன அது வார்த்தை நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நாம் யாருக்குமே தெரியாது என்று நினைத்து கொண்டு செய்யும் தவறுகளையெல்லாம் எங்கும் காற்றும் வெளிச்சமுமாய் இருளும் ஒளியுமாய் இருக்கும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த உண்மை நிறைய பேருக்கு 40 வயசுக்கு அப்புறம் தான் புரியும். நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம யாருக்குமே நம்ம பண்ணுறது தெரில, யாருக்குமே தெரில, சாமர்த்தியம்தான். ஆனால் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லா ராசிக்காரங்களுக்கும் தான் சொல்கிறேன், இன்க்ளூடிங் என்னோட மீன ராசிக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த இறைவன் அந்த ஜென்மால நம்ம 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 சொல்கிறோம், சார் ஒரே அடித்து உலையில போடுறான் சார், இந்த ஜென்மால நல்லா தான் சார் இருக்கான், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் சார் கெடுதல் வருது, பிறந்ததுலேருந்து கஷ்டம் வறுமை, என்ன சார் காரணம்? ஒரே காரணம் தான் என்னென்னா, பூர்வ ஜென்ம கர்மா, போன ஜென்ம புண்ணியம் நல்லா இருக்குது, அவங்க அப்பா அம்மா பண்ண புண்ணியம் நல்லா இருக்குது. ஒருத்தர் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா பேங்க் பேலன்ஸ். என்ன பேங்க் பேலன்ஸ்? உலகத்திலேயே பெரிய பேங்க் பேலன்ஸ் என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், அவன் பண்ண புண்ணியம். நீங்கள் ஆபத்தில் இருக்கீங்க, உயிருக்கு ஆபத்தான நிலைமை கூட சரி என்ன காப்பாற்றிருக்கார் சார், நான் சொல்கிறேன், யாரை வச்சுமே சொல்லலை, நீங்கள் பண்ண புண்ணியம் உங்களை காப்பாற்றும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பண்ண புண்ணியம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். நீங்கள் யாருக்கெல்லாம் நல்லது பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட். யாருக்கெல்லாம் கெடுதல் பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க.
இந்த சீன் புண்ணிய அக்கௌண்ட்டு முடிஞ்ச உடனே அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆயிரும். கடவுள் கோர்ட்டில் கடவுள் உங்களை தப்பு பண்ணவும் சொல்லலை, ரைட்டு பண்ணவும் சொல்லலை. எல்லாத்துக்கும் 2 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டார். இது பாவ கணக்கு, இது புண்ணிய கணக்கு. எந்த சேவிங்ஸ் வச்சுக்கிறியோ வாழ்ந்துக்கோ, அவ்வளோதான். மகனே உன் சமத்து. அப்போது இதை பொறுத்துத்தான் நம் வாழ்க்கை என்பது டிசைன் ஆகிறது. இந்த வாழ்க்கை இந்த ஜென்மால நான் நல்லா இருக்கேன்னா போன ஜென்மத்தில் நான் பண்ண புண்ணியம் அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அதனினும் அரிது, அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு இப்போ சொல்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்தில் முன்னேறி இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணமும் என்ன அப்படின்னா நம்ம வந்து அடுத்த லெவல் இந்த ஜென்ரேஷனில் பிறந்திருக்கோங்கிறதுக்கே நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லணும். ஒரு காலத்திலே நம்ம நோய்களுக்கு மருந்து இல்லாத காலத்தில் நாம் இருந்தாங்க நம்மளுடைய முன்னோர்களுக்கு முன்னோர்கள்லாம். 30 வயது தான் மனிதனோட ஆயுட்காலமாக இருந்தது. இப்போ நம்ம இவ்வளோ ஆயுட்காலம் இருக்குது, இது எதை பேசணும், இது இது நாகரிகம், இது இது அநாகரிகங்கிற அளவுக்கு பிறந்திருக்கோம். அப்போ அரிதரிது மானிடராக பிறத்தல் அரிது அதனினும் அரிது இப்போ பிறக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ முன்னேறிய சமுதாயத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். அப்போது இந்த கர்மா எதை இதெல்லாம் முடிவு செய்கிறது என்றால் உங்களை எப்போ பிறக்க வைக்கணும், உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், இது எல்லாத்தையும் இந்த கர்மா முடிவு செய்கிறது. உலகத்தில் யார்கிட்ட இருந்து வேணால் தப்பிச்சிடலாம். இந்த கர்மான்னு ஒரு பையன் இருக்கான், இவன்கிட்ட தப்பிக்கவே முடியாது. இவனை தான் நம்ம சனீஸ்வரன் சொல்கிறோம். நான் என்னோட ஃபேவரட் டைலாக் தான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். அதே தான் அப்படி கொஞ்சம் உல்டாவா சொன்ன, சனி கெடுத்தால் எவர் தடுப்பார். உங்களுக்கு கட்டம் கட்டிட்டாருன்னா கட்டம் தான். ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு எதெல்லாம் யோகம், எது எதெல்லாம் அவயோகம். அவயோகம்னா என்ன, எது எதெல்லாம் கெடுதல். ஒரு சினிமாவில் 2 கேரக்டர் இருக்கான். யாரு? ஒரு வில்ல, ஒரு ஹீரோ. மிதுனராசிக்காரங்களுக்கு வில்லன் யாருன்னா பாதகாதிபதி, ஹீரோ யாருன்னா யோகாதிபதி. பாதகாதிபதி யாரு? உங்க பேரு உபய லக்னம்னு பேரு. நான் அப்பதான் சொன்னேன், மேஷராசிக்காரங்களுக்கு பேரு சரலக்னம், ரிஷபராசிக்காரங்களுக்கு பேரு ஸ்திரலக்னம், உங்க பேரு உபய லக்னம். உங்களுக்கு டெக்னிக்கலாக சொல்லித்தரேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லித் தருவாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாத்தியாரில் நிறைய டைப் உண்டு. தத்துவ ரீதியாக விளக்க ரீதியாக சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் என்ன மாதிரி ஜாலியாக பாட்டு பாடிட்டே சொல்லுவாங்க. மொத்தத்தில் உங்களுக்கு புரியுதாங்கிறது தான் விஷயம். உபய லக்னம்னா என்னன்னா, உங்களுக்கு ஏழுக்குடையவன் பாதகாதிபதி. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. இது அவங்க வாங்கிட்டு வந்த வரம்னு வச்சுக்கோங்க, இல்லை எப்படி வேணால் வச்சுக்கோங்க. ஏன்னா ஏழுக்குடையவன் பாதகாதிபதி என்றால் ஒன்று திருமணத்தை லேட் பண்ணுவார், அல்லது திருமண வாழ்க்கையில் விரிசல்களை உண்டு பண்ணுவார், அல்லது நித்தியகண்டம் பூர்ண ஆயுசும்பாங்க. அது என்ன நித்தியகண்டம் பூர்ண ஆயுசு? டெய்லி ஹாஸ்பிட்டல் போவேன், ஆனால் எனக்கு பூர்ண ஆயுசு. அந்த மாதிரி என் பொண்டாட்டி டெய்லி சண்டை போடுவா, ஒரு அம்மா வீட்டுக்கு கூட போக மாட்டேங்கிறேன், எனக்கு லீவே கிடையாது சார், 24 ஹவர்ஸும் பிஸி. என் மனைவி சிந்துவெல்லாம் கொண்டு போய் காலையில் கொண்டு போய் கொரட்டூரில் விட்டேன்னா மத்தியானம் டிங் டாங்னு வீட்டுக்கு வந்துடுறா. ஒரு ஏம்மா இவ்வளோ சீக்கிரம் வந்தேன்னு கேட்டால், அம்மா வீட்டிலலாம் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாதுங்க அப்படிங்கிறது.
இது வரமா சாபமா? சில பேருக்கெல்லாம் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா ஒரு மாதம் கழிச்சு வராங்க. இருந்து ஆண்டு அனுபவிச்சு பொறுமையாக அவன் ஜாலியாக என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அவன் பாட்டெல்லாம் பாடிட்டு ஜாலியாக இருப்பான். எனக்கு அவனெல்லாம் பார்த்தா பொறாமையாக இருக்கும், எவ்வளோ ஜாலியாக இருக்கான் யா. ஸோ மிதுனராசிக்காரர்களில் இந்த 7ஆம் இடத்தை ஜாலியாக வச்சுக்கிறவனும் இருக்கான். அந்த ரூமில் இருப்பா சார், நான் இந்த ரூமில் இருப்பேன், I need வாட்டர்னு மெசேஜ் அனுப்புவேன், வாட்டர் இன் தி ஃப்ரிட்ஜுன்னு திருப்பி மெசேஜ் வரும், நான் போய் ஃப்ரிட்ஜில் எடுத்து அவ்வளோ. தேவையில்லாமல் எங்களுக்குள்ள எதுக்கு பேசிக்கிட்டு சண்டை? இப்படி வாழ்கிற நிறைய பேர் இப்போ அமெரிக்கா கல்ச்சர் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அமெரிக்காக்காரங்க பாவம் அப்படி வாழ்கிறாங்களா எனக்கு தெரியாது, சொல்கிறேன் நம்ம பொதுவாக சொல்கிற மாதிரி பல பேர் பேசிக்கிறதே கிடையாது. வாட்ஸ்அப்லேயே பேசிக்கிறான், ஸோ ஃபோனில் கொடுத்துற நடத்துகிறவனா இருக்கான் சார். என் நேரமும் ஒன்று காலையில் போயிடுறான், நைட்டு 12 மணிக்கு தான் வரான். இங்கே பற்றியா புதுசாக இது வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கா, இதான் நான் எடுக்க போகிறேன், இந்த ட்ரெஸ் எடுக்க போகிறேன், இந்த இவர் ஃபோன்லேயே முடிவு சொல்கிறாரு, இது வேண்டாம், இதுக்கு பதிலாக அது எடு. நேரம் போக நேரம் இல்லை. குழந்தைகளே எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பற்றியா அப்பா இது அம்மா தாத்தாவா அப்பா தாத்தாவா சொல்லு அப்படிங்கிறது குழந்தை சொல்லுது, இது வீடியோ தாத்தா, இது அம்மா தாத்தாவும் கிடையாது அப்பா. அந்த குழந்தை நினச்சிட்டு இருக்க வீடியோவில் ஒரு தாத்தா வருவார், நம்மகிட்ட பேசுவார். நிறையா மிதுன ராசிக்காரங்க ஃபாரின் போயிருப்பீங்க, உங்களுக்கு ஜாலியாக சொல்லிடுறேன், ஃபாரின் போயிருப்பீங்க, நீங்கள் வாழ்கிறதே ஃபோனில் தான் வாழ்க்கையை, வாட்ஸ்அப்பில் தான் வாழ்க்கை. ஸோ அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சாபம் என்னென்னா, ஏழுக்குடையவன் பாதகாதிபதி என்பதால் பொதுவாக நீங்கள் என்ன பண்ணணும்னா மனைவியோட விட்டு கொடுத்து போகணும். உங்களுக்கு முதல் திருமணம் பிரச்சனையாகி ரெண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. இது ரொம்ப வலிக்கிறதுக்கான வேதனையான ஒரு விஷயம். ஆனால் சமீப காலமாக எங்கிட்ட வர்ற மிதுனராசிக்காரங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டியாக அதை கேட்குறாங்க. குருஜி எனக்கு 2 பொண்டாட்டி யோகம் இருக்கா? 2 பொண்டாட்டி யோகம், 2 பொண்டாட்டியை ஒரே நேரத்தில் வச்சு வாழ்ந்தவங்கெல்லாம் நம்ம முற்பாட்டெல்லாம் ரொம்ப நல்லவன்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம தாத்தாவுக்கு தாத்தாலாம் ஆண்டு அனுபவிச்சவன் தான், ஒரே வீட்டிலேயே 2-3 பேர் கூட வாழ்ந்தவன்லாம் இருக்கான். அது ஒரு காலம், அது ஒரு அழகிய நிலா காலம். அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் நமக்குள்ளே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒருவனுக்கு ஒருத்தி, நம்ம ஜென்ரேஷன்லாம் ரொம்ப பாவம், வெரி ஸ்ட்ரிக்ட்டு நம்மலாம். ஒன்லி ஒன் ஒய்ஃப், 2 பொண்டாட்டி யோகம்ங்கிறது யோகம் இல்லைங்க, முதல் மனைவி முடிஞ்சு ரெண்டாவது மனைவின்னு சொல்கிறது. இது இப்போ பெயினை போய் நம்ம பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறோம், ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மனமுறிவு இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இது ஒரு கேஷுவலான விஷயமாயிடுச்சு. மனமுறிவு, அந்த ஆரா செட் ஆகலை, அந்த வைப்ரேஷன் செட் ஆகலை. உலகத்தில் nobody in this world is made for each other. அது தயவுசெய்து புரிஞ்சுங்க. உங்கள் நண்பர்கள் nobody is in this world is made for each other. யார் அவன் அவன் போக்கில் இருந்தால் தான் அழகு, நான் என் போக்கில் இருக்கேன் அதான் அழகு. அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ மிதுனராசிக்காரர்கள் ஏழு கூடியவன் பாதகாதிபதி என்பதால் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்படும். இது ஆப்பர்ச்சுனிட்டி அல்ல. மனைவி கூட சந்தோஷமாக கட்டி பிடிச்சிட்டு தூங்குறீங்க, காலையில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு பை சொல்லிட்டு வேலைக்கு வரீங்கன்னா அதுதான் வாழ்க்கை. அவன் தான் வாழ்கிறான். இதை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. இல்லை நான் முறைச்சிக்கிட்டே தான் வாழ்கிறேன், ஒரு வருஷமாக நானும் ஒன்றும் பேசிக்கிறேன், தயவுசெய்து சரி பண்ணிடுங்க.
ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃபு. இதை தயவு செய்து புரிஞ்சுங்க. சொம்படிங்க, கவிதை எழுதுங்க, காலில் விழுந்துருங்க, எதையாவது பண்ணி, ஆனால் ஜாலியாக வச்சுக்கோங்க. காரணம் என்னென்னா, அப்போ தான் நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. உங்களுக்கு ஜாலியான லைஃப் வேணும்னா ஜாலியான ஒய்ஃப் வேணும். வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் வெளியே நிம்மதியாக இருக்க முடியும். அப்போ 7 குடையவன் பாதகாதிபதி. பொதுவாகவே மிதுனராசிக்காரர்களுக்கு இது பிரச்சனை. 10 குடையவனாகவும் அவன் இருக்கிறதுனால மிதுனராசிக்காரர் ஒரு வேலை இருக்க மாட்டீங்க, வேலை மாறிட்டே இருப்பீங்க. இங்கே செட் ஆகலை, அங்கே செட் ஆகலை, அவர் என்ன முறைச்சி பேசிட்டார், ஏன் லேட்டாக வந்துட்டேன்னு கேட்டார், அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார், சின்ன விஷயத்தை கூட பெருசாக்கிடுவீங்க. ஸோ குருவே பிரச்சனை. மிதுனராசிக்காரர்கள் பொதுவாகவே குரு பலமற்றவர்கள். குரு பார்வை இல்லை என்றால் என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். உலகத்தில் யாரை வேணால் பகைச்சிக்கலாம், குருவை பகைச்சிக்கவே கூடாது. ஏன்னா குரு அப்படிங்கிறவர் மாதா பிதா குரு தெய்வம்னா குருவுக்கு அப்புறம் தான் தெய்வமே. குரு அருள் இல்லாமல் போயிடும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வாத்தியாரை கிண்டல் பண்ணுறது, உங்களுக்கு சொல்லி கொடுத்தவரை கிண்டல் பண்ணுற போன்ற விஷயங்கள்லாம் நிறுத்திக்கணும். மிகப்பெரிய தோஷமே குரு துரோகம்ங்கிறது தான், குரு சாபம்ங்கிறது மிகப்பெரிய தோஷம். அப்போ நான் எங்கே சார் அதெல்லாம் பண்ணுறேன், நீங்கள் வேறு என்னமோ எனக்கு என்னமோ உட்கார சொல்லி கொடுத்த மாதிரி எவனுமே எனக்கு எதுவுமே சொல்லிக் கொடுத்ததில்ல சார். நான் என்ன சொல்ல வரேன்னா, குருங்கிறவர் என்னென்னா, நம்ம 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 ஒரு கேலியாக கூட நீங்கள் பேசாதீங்க, அந்த வித்தை உங்களை விட்டு போயிடும். ஸோ அப்போ அந்த குரு வந்து குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன, ஃபினான்ஸ், குரு சம்மந்தப்பட்ட விஷயம் என்ன, வட்டிக்கு விடுறது, பணத்தை கொடுக்கறது, பணத்தை வாங்குறது, இந்த விஷயம் நீங்கள் பண்ணவே கூடாது. பேங்கிங் பண்ணவே கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு வராது. குரு சம்மந்தப்பட்ட எந்த தொழிலும் உங்களுக்கு தங்கம் வராது. தங்கத்தில் முதலீடு பண்ணுறேன், தங்க காசு வாங்கி இது பண்ணி அது பண்ணி, அதெல்லாம் உங்களுக்கு வராது. ஸோ இதெல்லாம் உங்களோட சாபம். உங்களுக்கு யோகம் என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு என்ன யோகம்? மிதுனராசிக்காரங்க பெரும்பாலும் வண்டி டிரைவிங் சம்மந்தப்பட்டவர்கள், சுக்கிரனுடைய அருள் பெற்றவர்கள். ஸோ அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டிராவல்ஸ் வச்சிருக்கிறவங்க எத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பெண்களுடைய ஆடைகள், பொட்டிக்னு சொல்லுவாங்க, இந்த ஆடம்பர ஆடைகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதை பண்ணீங்கன்னா நல்லா வருவீங்க. நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, புரட்சிகரமான கொடி பண்ணுறது, இந்த கட்சி கொடிகள்லாம் நீங்கள் டிசைன் பண்ணி தர்றது, புரட்சிகரமான ட்ரெஸ் டிசைன் பண்ணுறது, போராட்டத்துக்கான டிஷர்ட் வாசகங்கள்லாம் டிசைன் பண்ணி, இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, அதுல உங்களுக்கு வராது. நீங்கள் பண்ண வேண்டியது விலையுயர்ந்த ஆடைகள், ஒரு மாப்பிள்ளை அழைப்புக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஓடும். அதே மாதிரி விலையுயர்ந்த சென்ட்டு, இந்த ஊர்லேயே மறிக்கொழுந்து சென்ட் யூஸ் பண்ணுற ஒரே ஆள் நீ தான். அந்த மாதிரி இருக்கிறதுலே ஒரு மறிக்கொழுந்து சென்ட்டாக கண்டுபிடிச்சி விற்றீங்கன்னா உங்களுக்கு ஓடும். உங்களுக்கு அந்த சென்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சென்ட்டெல்லாம் ஒரு பிஸ்னஸாக சார்? எல்லாமே பிஸ்னஸ். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மலேசியா போகிற அத்தனை பேரும் பாருங்கள், ஒரு காலத்தில் இப்போல்லாம் மாறி போயிட்டாங்க. 2005 2006 நான் மலேசியா போன போதெல்லாம் டைகர் பாம் வாங்கிட்டு வர்றது தான் பெரிய ஃபேஷன். மலேசியா போனீங்களா, சிங்கப்பூர் போனீங்களா, டைகர் பாம் வாங்கிட்டு வா, அது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனால் அந்த ஊரில் அது யாரு கிரியேட் பண்ணி வச்ச பேருன்னு தெரியல, அது ஒரு பேராக்கி விட்டாங்க. அந்த மாதிரி துபாய்னா சென்ட்டு, இதுனா இது, அந்த மாதிரி பேர். ஸோ அந்த சென்ட்டு விஷயங்கள் உங்களுக்கு நல்லா ஓடும். நீங்கள் ஒரு ஆடம்பரமான அதுக்கான இது சொல்லுவாங்க இல்லையா, அது என்ன ஃப்ரான்ச்சைஸ், அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு பண்ணலாம். அல்லது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கன்னா மேரேஜ், பொட்டிக், பிரைடல் மேக்கப், இந்த ஆடம்பரமான ஃபேஷன் ஜுவல்லரிஸ் போடுறது, தங்கம் வாங்க இப்படி பண்ணாங்க, சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி சொக்க வைக்க, அதெல்லாம் உங்களுக்கு சார் ஜுவல்லரி தான் வேணாம்ல, ஜுவல்லரி மாதிரி தானே இப்போ நான் சொன்னேன். ஸோ சுக்கிரன்னா பிரைடல் மேக்கப்பில் போகிறதெல்லாம் என்ன தங்கமா, இப்போ இதெல்லாம் என்ன தங்கமா, அந்த மாதிரி தான் சும்மா ஒரு மேக்கப் அந்த மாதிரி. ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு மீடியா நல்லா வரும், நல்லா வரும் மீடியா. நீங்கள் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணால் கூட இந்த ரோலுக்கு நீங்கள் தான் பண்ணணும், உங்களை கூட்டு போய் செலக்ட் பண்ணி அதுக்கு இந்த மாதிரி ரோலாகவே நடிக்க வைப்பாங்க. உங்களுக்கு ஒரு ரோல் கொடுத்துருவாங்க, இதுக்கு நீங்கள் தான் கரெக்டு, எப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேன், இந்த டைலாக் உங்களோட அழகாக சொல்கிறதுக்கு யாருமே இல்லை சார். சார் எனக்கு ஃபாரின்லேருந்து ஃபோன் வரும் சார், நிறைய நாட்டுகள்லேருந்து ஃபோன் பண்ணி, குருஜி எனக்கு ஒரு ஆசை குருஜி சொல்லுங்கள், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், ஒரு தடவை சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. ஓ அதை நான் ஃபீல் பண்ணி சொல்கிறேன்யா, அது இந்த டைலாக் நீங்கள் சொன்னால் தான் நல்லா இருக்கு, அது டைலாக் இல்லைப்பா. ஸோ அப்போது சில சில விஷயம் உங்களுக்கு செட் ஆகிடும், பிராண்ட் ஆகிடும். அது நீங்கள் பண்ணால் தான் அது அழகு. நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி, இது ரஜினி சொன்னால் தான் நல்லாயிருக்கும், மற்றவங்களாம் யாராவது சொன்னால் சிரிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு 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 கேரக்டர் ரோல் வரும், உங்களுக்கு மீடியா வரும். அப்போ திரைப்பட கலைஞர்களாக இருப்பீங்க, முக அலங்காரம் பண்ணுற மேக்கப் அதெல்லாம் உங்களுக்கு வரும். அப்போ சலூன் கடை, இந்த ஒரு காலத்தில் அது சலூன்னு சொல்லுவாங்க சார், இப்போல்லாம் அப்படி யாரும் சொல்கிறதில்ல சார். இப்போல்லாம் அது எதுதோ பேர் வச்சுட்டாங்க. அது அது எல்லாம் ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிறது என்ன, ஒரு ரெண்டே ரெண்டு முடியை வெட்டிருக்காங்க, வெட்டிட்டு 500 ரூபா கேட்குறாங்க, இந்த மாதிரி பண்ணுறதுன்னு இதெல்லாம் ஒரு பேஷன் இப்போது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். காஸ்ட்லியான ஆடம்பரமான சிகை அலங்காரம், முக அலங்கார கடைகள் உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள். உங்களுக்கு எது ஆகவே ஆகாது, குரு சம்மந்தப்பட்டது இதெல்லாம் ஆகாது. எட்டுக்குரிய சனி பிரச்சனை என்பதால் நீங்களும் இரும்பை தொடக்கூடாது. இரும்பு, மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், கிழங்கு வகைகள், பெட்ரோலியம், தண்ணீர், இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப சூப்பரான விஷயம் எது அப்படின்னா ரெஸ்டாரண்ட் தொழில், அதாவது வந்து உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் யோகமான விஷயமா இருக்கும். உணவு பண்ணிங்கன்னா நல்லா ஜெயிப்பீங்க. ஹோட்டல், ஸோ இதெல்லாம் மட்டும் பண்ணுங்கள். ஸோ மிதுனராசிக்காரர்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஒய்ஃப் கூட பிரியமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பிளெஸ்ஸிங். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் அதிகாரிகள் இந்த உங்களுடைய ஃபோனுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தொடர்பு கொண்ட அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்னை வீடியோ காலில் நேரடியாக பார்க்கலாம், என்னோடு பேசலாம், உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். ibcbakthi.com அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய தரவுகள் வரும். அங்கே நீங்கள் புக் பண்ணியும் என்னை பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.